அதை உடனடியாக அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னென்ன பணிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் எங்களை பொறுத்தவரையிலும் ரோட் ஷோ என்று சொல்வார்கள் கரூர் இறுதியாக அதற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஈரோடு மாவட்டத்தில் விஜய்யங்கலம் தோல் கேட்டு இருக்கிற இந்த இடத்தில் மொத்தம் பத்தொன்பது ஏக்கர் இங்கே இருக்கிறது இந்த நிலத்தில் இன்றைக்கு இது ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்த இடம் சரியான இடம் என்பதை பார்வையிட்டிருக்கிறார்கள் இதற்கு பிறகு என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறது என்பதை கடிதங்களாக இந்த இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையும் இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற நாளைய தமிழகத்தை ஆளப்போகிற விஜய் அவர் வரவிருக்கிறார்கள் அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகிகள் கழக தொண்டர்கள் பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்த அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் இது முதல் முதலே தமிழ்நாட்டிலே

அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்பதை அன்றைக்கு தான் தெரிந்து கொள்ள முடியும் இன்றைக்கே அளிக்கிற இருபத்தைய பேர் மொத்தமா பாண்டிச்சாரிய மாநிலம் குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்காது பறந்து கிடக்கிற அந்த மாநிலத்தில் கேரளா கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அந்த பாடலில் இருக்கிறார்கள் இது தமிழகம் அப்படி அல்ல ஒரு மாவட்ட மக்கள் மட்டும் வருவாங்களா அல்லது மற்ற மாவட்டங்களை சார்ந்தவர்கள் வருவாங்களா அதை பத்தி தகவல் எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு மாவட்டமாக நிகழ்ச்சி நடைபெறுகிறது ஆகவே அந்த மாவட்டத்தை சார்ந்த வருவதற்கு வாய்ப்புன்னு இருக்கிறேன் திமுக செய்தி தொடர்பாளர் திமுக செய்தித் தொடர்பாளர் இப்போ விமர்சிச்சிருக்காரு சஜய்ய அதாவது புதுச்சேரிக்கும் தமிழகத்துக்கும் ரெண்டுத்துக்கும் முதல்வர் ஆக முடியாது ஜேகே இது தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருக்கும் ஏன்னா ஆளுநர் ஆனால் ஆகலாம்னு முதலமரில் முதலமைச்சரான ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அது அவருடைய கருத்து சார் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோர் முனையில் வந்து அனுப்பிக்கிறார் போட்டிருந்தாங்க அந்த மாதிரி ஏதாவது பார்த்து குயார் படம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் முக்கிய வீடியோவே காட்டீங்க இல்லைங்க இல்லை நான் சொல்ற மட்டும் சொல்லுவோம் டிவியில் என்ன வந்திருக்கு சிவகார்கிட்ட காட்டிட்டு போனது காட்டினீங்களா ஒரு நூறு ஒரு ஐநூறு பேர் காட்டினாங்க அவ்வளோதான் அதுக்கப்புறம் நீ காட்டினீங்களான்னு கேட்டேன் டிவியில் ஓடிச்சுல நீங்களே தான் காட்டினீங்க வரும் கூட்டத்தை அவ்வளோ தடுக்க இலவழி கும்பல் அப்படியே சென்று கொண்டு நீங்க தான் போட்டீங்க நான் அதை தான் பார்த்தேன் இந்த ஒரு ஓசன் போடுறீங்க சார் டிடிபி அவர்கள் தலைவர்கள் கூட்டணி அமைய வாய்ப்புகள் இருக்கா ஏன்னா உரிய மரியாதை கொடுக்க தொண்டர்கள் எங்கள் தொண்டர்களுக்கு உரிய மரியாதை கூட்டணி சேரும் அப்படின்னு சொல்லுங்க ஒவ்வொரு இயக்கத்திற்கும் உரிமை இருக்கிறது எங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு தேர்தல் நெருங்க நெருங்க எப்படி வகையில் கூட்டணி அமையும் எந்த வகையில ஒரு ஒரு குரு விட்டு கொடுப்போம் அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க பேச்சுவார்த்தை விடுவது ஆனா ஒரு பக்கம் ஒரு தரப்புல வந்து தாவை கால இணையதாகவும் அது விழுது வாய்ப்புகள் இருக்கா நீங்க பேசிட்டு காலம் தான் அதற்கு பரிசு சில முன்னாள் அமைச்சர்கள் தான் இணைப்படுறது நான் சொல்லி முடித்து விட்டால் அங்கே அவர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படும் எம் ஜி ஆர் அவர்களை பற்றி பேசி தான் கேட்காது விஜய் அதிமுகவோட வாக்குகளை பெறதான் விஜய் பேசுகிறாரா இது இன்றைக்கெல்லாம் முதல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிற போது அவருடைய வாகனத்தில் மூன்று படங்கள் தெளிவாக இருக்கிறது ஒன்று பேரங்கிர் அண்ணா அவர்கள் அவருடைய திருவூடோ படம் நம்முடைய வெற்றி நாயகன் அவருடைய புரட்சி புரட்சித்திரையுடைய திருவிழப்புரம் மூன்றும் இணைந்துதான் வாகனத்தில் மையப்பகுதியே சார் உங்களுடைய அண்ணன் மகன் செல்வம் வந்தேன்